இன்றைக்கி என்ன அப்படின்னா, 2 நாளைக்கு முன்னால் தவெக சார்பில் காஞ்சிபுரத்தில் மீட்டிங் நடந்தது. விஜய் என்ன நடத்தினாப்புல. அதில் வந்து நிறைய பேர் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, இலவசம் காரு இலவசமாக தராங்க, பைக் இலவசமாக தராங்க, வீடு இலவசமாக தராங்க அப்படிங்கிறது. இது வந்து எல்லாருமே இல்லை, தொலைக்காட்சியில் கூட அதான் வருது, சத்தியம் தொலைக்காட்சியில் கூட இலவசம் அப்படிங்கிறது தான் வருது. ஆக்சுவலாக என்ன சொன்னார் அப்படிங்கிறத யாருமே இன்னும் புரிஞ்சிக்கல. இப்போது ஒரு சாமானிய மனிதனுக்கு என்ன தேவை? வீடு. வீடுன்னு ஒன்று இருந்தால் இருசக்கர வாகனம் ஒன்று இருக்கும், கார் இருக்கும். இதை பூர்த்தி செய்கிற வகையில் வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை. அவர் சொன்னது வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை. இப்போ அவர் வீட்டுக்கு ஒரு வேலைன்னா அவருக்கு வருமானம் வரும். அந்த வருமானத்தில் அவர் வீடும் கட்டிக்கிடுவார், பைக்கும் வாங்கிடுவார், காரும் வாங்கிடுவார். இதுதான் சாமானிய மனிதனுக்கு தேவை. அவங்க வீடு கட்டி தரேன், கார் இலவசமாக கொடுக்குறேன், பைக் இலவசமாக கொடுக்குறேன்னு அவர் எங்கேயுமே சொல்லவே இல்லை. அதனால அந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஒரு சாமானிய மனிதனுக்கு வீடு தேவை, பைக்கு தேவை, இருசக்கர வாகனம் தேவை, கார் தேவை. இதை ஏற்படுத்திக்கிறதுக்கு அவனுக்கு ஒரு பொருளாதாரம் உதவிகள் தேவை. அது வருமானம், அதுக்கு ஒரு வேலை, வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை. உண்மையில் அருமையான ஒரு திட்டம் வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை அப்படிங்கிறது. ஏன்னா இன்றைக்கி பல பேர் வந்து இப்போ கிட்டத்தட்ட டிகிரி அண்ட் டிப்ளமோ எல்லாம் முடிச்சுட்டு வெளிநாட்டில் தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க லட்சக்கணக்கான பேர். சிங்கப்பூரில் மட்டும் 4 லட்சம் பேர், மலேசியாவில் 2 லட்சம் பேர், அரபு நாடுகளில் எப்படி பார்த்தாலும் அது ஒரு 2 லட்சம் பேருக்கு மேலே வரும். கிட்டத்தட்ட 7-8 லட்சம் பேருக்கு மேலே, 8-10 லட்சம் கூட சொல்லலாம். ஸோ இவங்களுடைய பொருளாதாரம் என்ன அப்படின்னா, அதாவது சொல்லுவாங்க, நம்ம நாட்டு அரசாங்கம் சரியில்லை, அதனால நம்ம வெளிநாட்டு வேலை தேடி வந்திருக்கோம். அப்போ இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, தனிப்பட்ட ஒரு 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 குடும்பத்துக்கு ஒருவருக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா அவன் வெளிநாட்டுக்கு குடும்பத்தை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு வரணும்னு அவசியமே கிடையாது. இது வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே, தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே இன்னைக்கு வீட்டுக்கு வந்து பெரிய ஒரு பிரச்சனையே வேலை தான். நீங்கள் 1000 ரூபா தரீங்க, இந்த 1000 ரூபா பெண்களுக்கு கொடுக்குறதுல 1000 ரூபா வச்சு என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. மார்க்கெட்டுக்கு நீங்கள் போயிட்டு ஏதாவது சின்ன ஜாமான் வாங்கினாலுமே முடிஞ்சு வச்சு. இலவச பேருந்து டிக்கெட்டு, இலவச பேருந்து டிக்கெட்னா பெண்களுக்கு இது ரெண்டு போதுமா ஒரு சாமானிய மனிதன் ஓட்டுருக்கு? வேலை தானே. நீங்கள் இலவசமாக ஒரு 10,000 ரூபா கொடுங்க, 20,000 கொடுங்க. பீகாரில் 10,000 ரூபா தராங்க, இங்கே 10,000 ரூபா கொடுங்க, 20,000 கொடுங்கன்னு கேட்கல. கேள்வி, வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை போதும். முதல் கட்ட நடவடிக்கை தான் வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை. இதை நீங்கள் அமைச்சு கொடுத்தாலே சாமானிய மனிதனுடைய வாழ்க்கை தரம் உயரும். இதை திராவிட கட்சிகள் அதை அமைச்சு தர்றதில்லை. ஆனால் இதை விஜய் அதை வாக்குறுதியாக கொடுத்துருக்காரு. இதைத்தான் அவர் சொன்னார். அதை விட்டுட்டு வீடு தராரு, காரு தராரு, பைக் தராரு அப்படி அந்த மாதிரி அவர் எங்கேயுமே உச்சரிக்கலை. அவர் சொன்னது வீடு, பைக்கு, காரு ஒரு சாமானியனுக்கு தேவை. இதை ஏற்படுத்தி தர்றதுக்கான பொருளாதார ரீதியில் அவருக்கான ஒரு வருமானத்தை தேடுவதற்கான ஒரு வாய்ப்பை அளிக்கப்படும் அப்படின்னாரு. அதே போல் வந்து மருத்துவமனை நீங்கள் எடுத்துக்கலாம். தனியார் மருத்துவமனையை விட அரசு மருத்துவமனை சிறந்ததாக அமையும். தவெக வந்தா, அண்ணன் வந்தா அந்தளவுக்கான சீரமைப்புகள் அருமையாக இருக்குன்னாரு. ஸோ சின்ன சின்னதான் தேர்தல் வாக்குறுதிங்கிறது வந்து இப்போ சத்தியம் தொகுதியில் 12 போட்டாங்க, அவ்வளோலாம் இல்லை, சும்மா அவர் மேலாக தான் சொன்னார். எப்போவுமே தேர்தல் வாக்குறுதிகள் இவ்வளோ கேப்பில் இவ்வளோ நாளுக்கு முன்னால் கொடுக்க மாட்டாங்க. அவர் நம்பிக்கையாக இதுன்றக்காண்டி வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை, அரசு மருத்துவமனை சீரமைக்கப்படும், இது இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தான் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ உண்மையிலே வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை அப்படிங்கிறது விஜய் என்ன சொன்னது உண்மையிலே அது ரொம்ப ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல் வந்து அடுத்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும்னு வச்சிங்களேன், தற்குறி அப்படிங்கிற வார்த்தைக்கான விளக்கத்தை சொன்னார். அதே போல் ஏன் தவெகவுடைய ஆதரவாளர்கள் வந்து தற்குறின்னு சொல்கிறீங்க, இவங்க தான் வந்து தலையெழுத்தை மாற்ற போகிற ஒரு அறிகுறி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். உண்மையிலே இது பல பேர் கேலியாகவும் கிண்டலாகவும் செஞ்சுட்டு இருந்தாங்க. பட் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அண்ணனோட ஸ்பீச் நல்லா இருந்தது. அதே போல் வந்து எழிலன் அவர்கள் பற்றியும் சொல்லியிருந்தார். சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் அவர்கள் பற்றி சொல்லியிருந்தார். அவர் யார் அப்படின்றதையும் சொன்னார். அஞ்சலி அம்மாளுடைய உறவினர் அப்படிங்கிறத, சொந்தக்காரர் அப்படிங்கிறதையும் அவர் மென்ஷன் பண்ணார். அவர் மென்ஷன் பண்ணதுக்கப்புறம் தெரியும். ரெண்டாவது வந்து தற்கொலைங்கிற வார்த்தை வந்து பயன்படுத்துறது வந்து இதே போல தான் எம்ஜிஆர் அவர்களையும் கேலி செஞ்சாங்க. முட்டாள்கள் கூட்டம்னு ஒரு பேர் வச்சாங்க, நிறைய பேர் வச்சாங்க எம்ஜிஆர் அவர்களுக்கு. ஆனால் அந்த விஷயத்தில் தகர்த்து இருந்துச்சு, வெற்றியை சந்திச்சார். 1977 வெற்றியை சந்திச்சார். அது ஒரு பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதே போல தான் தவேகாவும் ஒரு வெற்றியை சந்திக்கும் அப்படிங்கிறத ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொல்லியிருக்காரு. அது ரொம்ப பெரிய விஷயம் கான்ஃபிடென்ட்டாக சொன்னது. ஏன்னா இதே போல் பேர் தான் ஒரு பட்டப்பேரை வச்சு எம்ஜிஆர் அவர்களை அழைச்சாங்க. ஸோ எம்ஜிஆருக்கு சேர்ந்த கூட்டம், இளைஞர்களுடைய கூட்டம், அதே போல் தான் இப்போவும் விஜயண்ணனுக்கு அதே பேர் தான் வருது. ஸோ கண்டிப்பாக வெற்றி நமக்கு தான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் கொடுத்தாரு. நாஞ்சில் சம்பத்தையா கூட அதை பார்த்துட்டு சொன்னார்.
என்ன அப்படின்னா, அறிஞர் அண்ணாவுக்கு கூடின அந்த இளைஞர்கள் கூட்டம், எம்ஜிஆர் அவர்களுக்கு கூடின இளைஞர்கள் கூட்டம், அந்த எழுச்சி திருப்பி இத்தனை வருஷம் கழிச்சு விஜயனுக்கு தான் கூடியிருக்கு. இந்த எழுச்சி இப்போ தான் நான் பார்க்குறேன், எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு இப்போ தான் நான் பார்க்குறேன் அப்படின்றாரு. ஸோ இதுதான் வந்து நாஞ்சில் சம்பத் ஐயா அவருடைய கான்ஃபிடென்ட்டு, வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய கான்ஃபிடென்ட்டு. ஸோ கண்டிப்பாக நிச்சயமாக 2026 களம் மாறும்.